சும்மா நட்டு நட்டுன்னு போல்ட புடுங்கி போட்டா ஆர்ச்சர். ஆர்ஆர் வேற மாதிரி டீமா மாறிட்டாங்களேப்பா. சஞ்சு சாம்சன் கையில கேப்டன்சி வந்ததும் டாஸ வின் பண்ணி தைரியமா பேட்டிங்கை சூஸ் பண்ணாப்புல சஞ்சு சாம்சன். ஊரே பஞ்சாப் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது, பஞ்சாப் தான் வின் பண்ண போது வின் பண்ண போதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. ஆனா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் பஞ்சாபோட பவுலிங்கை கடைஞ்சிட்டாப்புல. Back to the form. Sanju, Riyan Parag, Dhruv ஜுரேல்னு எல்லாரும் செம்மையான கேமியோ ஆடி இருநூத்தி அஞ்சு ரன் அடிச்சிட்டாங்க. சரி, சேசிங் பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்க போதுன்னு பார்த்தா நட்டுன்னு ஒரு சவுண்டு, திரும்ப செம்மையான ரெண்டு ஃபோர், திரும்பவும் நட்டுன்னு ஒரு சவுண்டு. ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட்டை புடிங்க கிடச்சிட்டாப்புல ஆர்ச்சர். அங்கேயே கேம் காலி. பழையபடி வந்துட்டான் ஆர்ச்சர் எப்பா. அப்புறம் ஒரு சைட்ல விக்கெட்ஸ் போயிட்டே இருந்தது. ஆனாலும் நேஹல் வதேரா ஒரு பிரில்லியன்ட் ஃபிஃப்டி அடிச்சாப்புல. இன்னொரு சைட்ல இருந்து அவருக்கு சப்போர்ட் தான் கிடைக்கல. ஆனா சேசிங்க டப்பு டிப்புன்னு பஞ்சாப் அடிச்ச மாதிரி இருந்தது. ஆனா மொத்தமா நூத்தம்பது ரன்னோ என்னவோ தான் அடிச்சிருக்காங்க. கடைசியில பார்த்தா தான் தெரியுது, நம்ம ஆளுங்களை போலதான் இவங்களும் ஆடி இருப்பாங்க போல. அதான் நமக்கு ஒரே ஆறுதல். நம்ம நிலைமையே பாத்தீங்களா?